இந்த பனிரெண்டு பனிரெண்டு என்ற கூட்டு இணைவும் ஒரு தேவதை நாளான சூட்சம நாளும் அதோடு சேர்ந்து பங்குனி உத்திரம். உத்திரம்னா நம்ம எதை சொல்லுவோம்? பங்குனி உத்திரம் அப்படிங்கிறங்காட்டிக்கு முருக வழிபாடும் செய்யணும். அதோடு சேர்ந்து பங்குனி உத்திரம் மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டாங்க அப்படிங்கறக்காக நம்ம அன்றைய தினத்துல லட்சுமி பூஜை செய்யக்கூடிய ரகசியங்களை தான் சொல்ல இருக்கின்றேன். பச்சரிசியாலேயே ஸ்ரீ இம் அப்படிங்கிற வார்த்தையை பச்சரிசியால கோலம் மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடணும். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி என்று வரக்கூடிய கனகதாரா சோஸ்திரத்தை சொல்ல சொல்ல பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல ஒரு கும்பத்தை வச்சு அதுல தண்ணீர் பன்னீர் ஊற்றி இந்த மந்திரங்களை எல்லாம் ஜபம் செஞ்சுட்டு உங்க குடும்பத்துல என்ன செல்வ வளம் பெருகணும், என்ன செல்வம் வரணும், அஞ்சு லட்ச ரூபாய் பணம் வரணும், வீடு கட்டுறதுக்கு எனக்கு லோன் கிடைக்கணும், நான் வெளிநாடு போறதுக்கு எனக்கு பணம் வரணும், என்னோட நகையெல்லாம் மீண்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு என்ன எதிர்பார்க்குறீங்களோ, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். அற்புதமான பங்குனி உத்திரம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. பங்குனி மாதம் என்பது தமிழ் மாதங்கள்ல பனிரெண்டாவது மாதம். உத்திர நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல பனிரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம். இந்த பனிரெண்டு பனிரெண்டு என்ற கூட்டு இணைவும் ஒரு தேவதை நாளான சூட்சம நாளும் அதோடு சேர்ந்து பங்குனி உத்திரம். உத்திரம்னா நம்ம எதை சொல்லுவோம்? நம்மளோட வீட்டுக்கு மேல இருக்கக்கூடிய செவுத்தை தான் உத்திரம்னு சொல்லுவோம். அது பலமா இருந்தா தான் நம்ம தைரியமா வீட்டில் இருக்க முடியும். உத்திரம் பலம் இல்லைன்னா எல்லாமே காணாம போயிடும். அதே மாதிரிதான் ஒரு மனிதனோட உத்திரம் என்பது அவனோட மைண்டு. அந்த உத்திரம் பலமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில எல்லாமே பலமாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில அனைத்து பிரச்சனைகளுக்கு காரணமும் இந்த உத்திரம் அப்படிங்கிற மைண்டு சரியா இல்லாம இருக்கிறதா. அந்த மைண்டை ஆகர்ஷணப்படுத்துவதற்கும் அந்த மனதை வச்சு செல்வ வளத்தையும் பொருளாதார கஷ்டத்தையும் முழுமையாக தீர்ப்பதற்கும் ஒரு ஆன்மீக அறிவியல் சூட்சம பரிகார நாள் தான் பங்குனி உத்திரம். பங்குனி உத்திரம் இயல்பாகவே நம்ம முருகனை கொண்டாடுவோம். ஏன்னா அன்னைக்கு தான் முருகனுக்கு திருமணமானதாகவும் வள்ளி தேவி பிறந்ததாகவும் நமக்கு தெரியும். ஆனா அதே நாள்ல தான் சிவன் பார்வதி திருமணம் நடந்திருக்கு. அதே நாள்ல தான் பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் திருமணம் நடந்திருக்கு. அதே நாள்ல தான் மகாலட்சுமி விரதம் இருந்து பெருமாளோட மார்புல இடம் பிடிச்சாங்க. அதே நாள்ல தான் பங்குனி உத்திர நாள்ல தான் மகாலட்சுமி இந்த உலகத்துல சூட்சமமான முறையில வெளிப்பட்டாங்க. அதே நாள்ல தான் அன்னதானத்தின் பிரபு என்று சொல்லக்கூடிய ஆனந்த சித்தன் என்று சொல்லக்கூடிய சபரிமலை ஐயப்பனும் இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டிருக்காரு. அப்பேற்பட்ட சக்தி மிக்க பங்குனி உத்தரத்தன்று யார் ஒருவர் தனது உத்திரம் என்கின்ற மனநிலையில் தனது வீட்டில் மகாலட்சுமியை பூஜிக்கக்கூடிய பூஜைகளை வழிமுறைகளை செய்கிறார்களோ அவங்க வீட்டுல தீராத பொருளாதார கஷ்டங்கள் சரியாகும், சத்தியம். சோ வரும் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணியில பதினொன்னு பதினொன்னு பதினேழு ஏஎம்ல இருந்து திங்கட்கிழமை காலையில மதியானம் ஒன்னு பதினாறு வரைக்கும் பௌர்ணமி வருகிறது. ஸோ பங்குனி உத்திரம் என்பது திங்கட்கிழமை தான் வருது. அதனால திங்கட்கிழமை காலையில செய்யணும் இந்த பரிகார வழிபாட்டை. அதற்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வீட்டை நல்லா சுத்தப்படுத்திட்டு பச்சரிசியால ஏதாவது பிரசாதத்தை திங்கட்கிழமைக்கு தயார் பண்ணணும். அதனால ஞாயிற்றுக்கிழமையே அதை பிளான் பண்ணிக்கோங்க. அது இல்லாம ஒரு கிலோ பச்சரிசி தனியா வாங்கி வச்சுக்கோங்க. பூஜை ரூமை நல்லா சுத்தப்படுத்திட்டு நைட்டு படுக்க போகும்போதே மூணு ஊதுபத்தி பத்தி அதை வந்து வாழைப்பழ பழி, வாழைப்பழத்துல குத்தி ஊதுபத்தி ஸ்டாண்டுன்னு நம்ம கிண்டலா சொல்லுவோம். ஆனா அது ஒரு சூட்சம பழி வழிபாடும் கூட. ஒரு வாழைப்பழத்துல மூணு ஊதுபத்தியை குத்தி வச்சுட்டு மனமாற உங்க குடும்பத்துக்கு செல்வ செழிப்பு பெறுவதற்கு நாளை நான் விரதம் இருக்க போகிறேன் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க உறங்க சென்றுங்க. உறங்க போகும்போதே உங்க சமையல் அறையில பச்சரிசியாலேயே ஸ்ரீ இம் அப்படிங்கிற வார்த்தையை பச்சரிசியால கோலம் மாதிரி எழுதி வச்சுட்டு போயிடணும். அது எறும்புகளோ பூச்சிகளோ பறவைகளோ சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உறங்க சென்றுங்க. காலையில எந்திரிச்ச உடனே தலைக்கு குளித்து விட்டு உங்க வீட்டுல காலையில் நேரத்திலேயே, அதாவது ஒரு மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செய்யலாம். ஆனா எந்திரிச்ச உடனே தலைக்கு குளிச்சுட்டு வாசல்ல கோலம் போட்டுட்டு மாயிலைய வாசல்ல கட்டிட்டு உங்க வீட்டுக்குள்ள இருக்க வீட்டுக்குள்ள சமையல் அறையில பச்சரிசியால ஏதோ ஒரு பிரசாதத்தை செஞ்சிருங்க. இரவு ஸ்ரீம்னு எழுதியிருந்தீங்கல்ல கோலம் போட்டு, அந்த பச்சரிசி எடுத்துட்டு போய் வடக்கு திசையில குளிச்சுட்டு வந்தவனையே தூக்கி போட்டுருங்க. அதற்கப்புறம் பச்சரிசியில ஏதோ ஒரு ச பிரசாதம் மாதிரி தயார் பண்ணி வச்சுட்டு அதற்கப்புறம் பஞ்சாமிர்தத்தை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு முடிஞ்சா பால் வச்சு கற்கண்டு சாதமும் தயார் பண்ணிடுங்க. தயார் பண்ணி அதே பூஜை ரூம்ல கொண்டு வந்து முதல்ல இந்த வழிபாட்டுல ரெண்டு சூட்சமத்தை சொல்றேன். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறங்காட்டிக்கு முருக வழிபாடும் செய்யணும். அதோட சேர்ந்து பங்குனி உத்திரம் மகாலட்சுமி இந்த பிரபஞ்சத்துல வெளிப்பட்டாங்க அப்படிங்கறக்காக நம்ம அன்றைய தினத்துல லட்சுமி பூஜை செய்யக்கூடிய ரகசியங்களை தான் சொல்ல இருக்கின்றேன். அதே லட்சுமி பூஜையை செஞ்சுட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா அன்னதான பிரபுவான ஐயப்பனின் ஆசையும் பெற முடியும். ஸோ ஒரே விரதம் மூன்று சக்தி மிக்க பரிகார வழிபாடை நீங்க செய்யலாம். பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல ஒரு கும்பத்தை வச்சு அதுல தண்ணீர் பன்னீர் ஊற்றி மேல முழு மாதுளம்பழம், எந்த விதமான ஓட்டை இல்லாம கருப்படிக்காம முழு மாதுளம்பழத்தை வச்சு அதற்கே பொட்டு வச்சு அதற்கு மேல வந்து மஞ்ச சரடு கயிறையே வந்து நீங்க சாமிக்கு மாலையாக ஒரு மல்லிப்பூ கட்டி மஞ்ச சரடை சாமிக்கு போட்டுட்டு அதற்கு முன்னாடி நீங்க ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி அந்த குத்து விளக்கையும் அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சுக்கணும்.
அதற்கு முன்னாடி நீங்க வச்சிருக்கக்கூடிய பிரசாதம் எல்லாம் வச்சுட்டு அதற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து முதல்ல ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு முறையும், அதற்கப்புறம் ஓம் ஷௌம் சரவணபவ இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறையும் சொல்லுங்க. சொல்லிய பிறகு மகாலட்சுமிக்குரிய சக்தி மிக்க மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் க்ளீம் லலிதாம்பிகை நமோ நம இந்த ரெண்டு மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்த பிறகு நான் மகாலட்சுமிக்குரிய நூத்தி எட்டு போற்றிகளை நான் உங்களுக்காக கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்க்ல அனுப்பி விடுவேன். அதை நீங்க ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கலாம். அந்த நூத்தி எட்டு முறையும் சொல்லுங்க. அங்க மகாலட்சுமி எழுந்தருள்வார்கள், வந்தருள்வார்கள். நூத்தி எட்டு முறையும் சொல்லிட்டு அதற்கு அப்புறம் மகாலட்சுமி அஷ்டகம், நமஸ்தேசு மகாமாயே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறையும், அதற்கப்புறம் கண்டிப்பாக கனகதாரா சோஸ்திரம், மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி என்று வரக்கூடிய கனகதாரா சோஸ்திரத்தை சொல்ல சொல்ல அங்க மகாலட்சுமி எழுந்தருள்வதை கண்ணால பார்க்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா பூ உழுகும், தீபம் பிரகாசமாக எரியும், ஏதாவது நல்ல சகுனங்கள் கிடைக்கும். ஸோ அதை பண்ணுங்க. அந்த நேரத்தில் அந்த நேரத்துல நீங்க கண்டிப்பாக மகாலட்சுமிக்குரிய சூட்சம் பொருள்னா மா, பலா, வாழை இந்த சீசன்ல கிடைக்கும். இதையும் பிரசாதமாக வைக்கலாம். இல்ல ஆம்லான்னு சொல்லக்கூடிய பெரிய நெல்லிக்காயை நீங்க பிரசாதமா வையுங்க. வச்சுட்டு இந்த மந்திரங்கள் எல்லாம் ஜபம் செஞ்சுட்டு உங்க குடும்பத்துல என்ன செல்வ வளம் பெருகணும், என்ன செல்வம் வரணும், அஞ்சு லட்ச ரூபாய் பணம் வரணும், வீடு கட்டுறதுக்கு எனக்கு லோன் கிடைக்கணும், நான் வெளிநாடு போறதுக்கு எனக்கு பணம் வரணும், என்னோட நகையெல்லாம் மீண்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை ஒரு பிரியாணி இலையில எழுதி மூணு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க, ஆம்லா. அந்த மூணு நெல்லிக்காயையும் கட் பண்ணி உள்ள இருக்கிற விதையை எடுத்துட்டு உள்ள நெய் கொஞ்சம் போட்டு ஆறு தீபம், ஒரு நெல்லிக்காய் கட் பண்ணீங்கன்னா மூணு மூணு ஆறு ஆயிடும். ஆறு தீபம் போட்டு அதுக்கு முன்னாடி இந்த பிரியாணி இலையை அந்த ஆறு தீபத்துல வச்சு எரிச்சிட்டு அந்த தீபம் அணையிற வரைக்கும் மனதார உட்கார்ந்து லட்சுமியின் ஆசைகள் கிடைக்க வேண்டும், செல்வ செழிப்புகள் பெருக வேண்டும், முருகனின் அருள் கிடைக்க வேண்டும். இந்த அற்புதமான பங்குனி உத்தர நாள்ல நான் என் குடும்பத்தோட செல்வ வளம் பெருகணுங்கிறக்காக இந்த விரதம் இருக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு அந்த பிரியாணி இலைய எரிச்சு அந்த வாசனை எல்லாம் நல்லா அரோமா தெரப்பி படி ஆகர்ஷணப்படுத்திட்டு அதற்கப்புறம் அந்த நெல்லிக்காயை எடுத்துட்டு போய் வட வடக்கு திசையில தூவி விட்டுட்டு பிரசாதத்தை கொஞ்சம் எடுத்து வடக்கு திசையில தூவி விட்டுட்டு கும்பத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்து விட வேண்டும். அந்த மாதுளை பழத்தை பிரிச்சு ஒரு துளியும் கூட மிஸ் பண்ணாம குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் சாப்பிடணும். கீழே இருக்கக்கூடிய பச்சரிசியை வச்சு அடுத்த நாளோ அல்லது அதே நாளோ சக்கரை பொங்கல் செஞ்சு மீண்டும் பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள்.
நீண்ட காலமாக உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வம் சார்ந்த பிரச்சனை, செல்வ வளம் வளராம இருக்கு, குடும்பத்துல செழிப்பு இல்லாம இருக்கு, சுபகாரியங்கள் நடக்காம இருக்கு, என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு தடை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க பங்குனி உத்திர இந்த சூட்சம மகாலட்சுமி செல்வ வள பரிகாரத்தை செய்தீர்கள் என்றால் நிச்சயமாகவே அற்புதங்கள் ஏற்படும். ஆதி காலத்துல இருந்தே நமது முன்னோர்கள் நட்சத்திர வழிபாடுகளை தான் செய்வாங்க. அப்படி சக்தி மிக்க ஒரு நட்சத்திர வழிபாடு தான் இந்த வழிபாடுமே. ஸோ அன்றைய தினத்துல நீங்க உத்திர நட்சத்திரத்தை நினைச்சு இந்த வழிபாடுகள் செய்யுங்க. உத்திர நட்சத்திரம் லட்சுமி நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வீட்டுல இருந்தாவே அந்த வீட்டு செல்வ செழிப்பாக இருக்கும். ஸோ அதனால இந்த நட்சத்திர நாள்ல நீங்க விரதம் இருந்து வழிபாடுகளை செஞ்சா அறிவு வளரும், செல்வம் வளரும், அந்த வீட்டுக்கு நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். முடிஞ்சா அந்த வீட்டுல யாராவது உத்தர நட்சத்திரக்காரங்க யாராவது இருக்கீங்களா? இருக்கிறவங்க உங்க வீட்டுல சொல்லுங்க, இந்த வீடியோ முழுசா போட்டுக்காமீங்க. உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு அன்னைக்கு நீங்க அன்பளிப்பு வாங்கி தந்தீங்கன்னா மகாலட்சுமிக்கே தந்த மாதிரி அவங்கள உத்தர நட்சத்திரக்காரங்களை வரும் பங்குனி உத்திரனால சந்தோஷப்படுத்தினீங்கன்னா அந்த சந்தோஷமே அந்த குடும்பத்துக்கு பல செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச உணவை செஞ்சுதாங்க, அன்பளிப்பு ஏற்ப கொடுங்க, அவங்களோட ஆசைகளை பாருங்க, அவங்க வாயார உங்களை வாழ்த்தக்கூடிய சூழலை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவும் உங்களுக்கு எதிர்பாராத செல்வ செழிப்பை அபரீதமாக ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த சக்தி மிக்க அற்புதமான தெய்வீகமான பரிகார வழிபாட்டை வரும் பங்குனி உத்திரம் அன்று அனைவரும் செய்யுங்கள். அனைத்து விதமான செல்வங்களும் உங்களுக்கு பெருகும். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? லட்சுமி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை மார்ச் இருபத்தி நாலாம் தேதி மாலை பெங்களூர்ல நான் சத்யநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜை. இயல்பாகவே பௌர்ணமிக்கு நம்ம தொடர்ந்து சத்யநாராயண பூஜை செய்யறோம். அதுவும் இது லட்சுமிக்கான பௌர்ணமி, அதனால லட்சுமி வசிய பூஜையோடு சேர்ந்து சத்யநாராயண பூஜையை செய்யறோம். இதுல உங்க பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. உங்க குடும்பத்திலையும் தன ஆகர்ஷணம் நிச்சயமாகவே பெருகும். பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்திக்கின்றேன். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக சத்யநாராயண பூஜைக்கு உங்க பேரை சங்கல்பத்துக்கு அனுப்பி விடுங்க. பூஜை செய்து உங்களுக்கு கோமதி சக்கர பிரசாதத்தை இல்லத்திற்கே அனுப்பி வைக்கின்றோம். தொடர்ந்து பல ஊர்களில் பல நாடுகளில் நமது பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. கேட்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருக நான் வழிநடத்துகிறேன். நிச்சயமாய் நம்பி வருபவர்களுக்கு அபரீதமாய் செல்வம் பெருகும். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அட்வான்ஸ்டாவே இதை பதிவு செய்யறதுக்கு காரணம் அதற்காக நீங்க தயார் பண்ணி அந்த வழிபாட்டை செய்யணும்னு தான். அனைவருக்கும் பங்குனி உத்தர நன்னாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.